அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்து. அன்பார்ந்த கண்ணியமான ஹாஜிமார்களே, நாங்கள் நிற்கக்கூடிய இந்த இடம்தான் மஸ்ஜிதுல் குபா என்று சொல்லக்கூடிய பள்ளிவாசல். அருமை ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மக்காவிலிருந்து ஹிஜ்ரத் வருகின்றார்கள் மதீனாவுக்கு. மதீனாவிலே செல்வதற்கு முன்னாலே இந்த குபா என்ற இடத்துல தான் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் முதன் முதலாக இங்கே தங்கினார்கள். அப்ப இங்குள்ள மக்கள் அழகாக வரவேற்றார்கள். தலஅல் பத்ரு அலைனா மின் தனியத்தில் வதா என்று சொல்லி அழகாக பாடல்களை பாடி நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை வரவேற்றார்கள். வந்த ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இங்குள்ள சஹாபாக்களோடு மஷூரா செய்து முதன் முதலாக இங்கு ஒரு பள்ளிவாசலை நிர்மாணித்தார்கள். அந்த பள்ளிவாசல் தான் மஸ்ஜிதுல் குபா என்று சொல்லக்கூடிய பள்ளிவாசல். இதனுடைய சிறப்பை ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள், மன் தத்தஹர ஃபீ பைத்திஹி, யார் தான் இருக்கக்கூடிய இடத்திலே வுது செய்து கொண்டு சும்ம அத்தா மஸ்ஜித் குபா, இந்த மஸ்ஜிதுல் குபாவுக்கு வந்து சும்ம ஸல்லா ஃபீஹி ஸலாத்தன், ஏதாவது ஒரு தொழுகையை தொழுதால் கஅஜ்ரி உம்ரா, அவருக்கு ஒப்புக்கொள்ளப்பட்ட ஒரு உம்ராவுடைய நன்மை கிடைக்கும் என்று சொன்னார். அந்த அடிப்படையிலே நாம் இந்த மஸ்ஜிதுல் குபாவுக்கு வந்திருக்கிறோம். அல்லாஹு தாலா குர்ஆனிலே இந்த பள்ளிவாசலை சிறப்பித்து சூரா தௌபாவில் அல்லாஹு தாலா குறிப்பிடுகின்றான், லமஸ்ஜிதுன் உஸ்ஸிஸ அலா தக்வா மின் அவ்வலி யௌமின் அஹக்கு அன் தகூம ஃபீ ஃபீஹி ரிஜாலு யுஹிப்பூன யத்தஹரு வல்லாஹு யுஹிப்புல் முத்தஹிரீன் என்று இந்த குர்ஆனுடைய வசனத்தை இந்த மஸ்ஜிதுல் குபாவுடைய விடயத்திலே தான் அல்லாஹ் தஆலா இறக்கி வைத்திருக்கிறான். எனவே நாம் இன்ஷா அல்லாஹ் அந்த நன்மை அடைந்து கொள்வதற்காக வேண்டி நாம் மஸ்ஜிதுல் குபாவுக்கு செல்கின்றோம். உங்கள் அனைவர்களுக்கும் அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா ஒப்புக்கொள்ளப்பட்ட அந்த உம்ராவுடைய நன்மையை தந்தருள்வானாக. அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.